வலம்புரி சங்கினை வீட்டில் அல்லது தொழில் செய்யும் இடங்களில் எப்படி உபயோகிப்பது? இதில் வந்து ஒரு பித்தளை தட்டை அலம்பி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்துக்கொண்டு அதில் தேவையான அளவு அரிசியை நிரப்பிக்கொண்டு அதன் பின்பு வலம்புரி சங்கை வைத்து வடக்கு நோக்கி வைக்கணும். வைத்து அதில் பன்னீர், மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இலை வைத்துவிட்டு அதன் பின்பு கீழே வந்து தங்க காயின் அல்லது வெள்ளி சில்லறை காயின்களை வைத்து வணங்கும் பொழுது அதில் ஸ்ரீ மகாலட்சுமியும் விஷ்ணுவும் தோன்றி அருள் தோன்றுவார்கள். தோன்றி அதில் வசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதனால் நம்மளுக்கு வரும் செல்வம் தங்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு சுற்றி இருக்கும். பூஜை ரூமில் ஒரு மங்களகரமான ஒரு விஷயங்கள், நினைத்த காரியங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதை எந்தெந்த ராசிக்காரர்கள் உபயோகிக்கலாம், இது முக்கியமாக யார் வைத்து வணங்க வேண்டும், இதனால் என்னென்ன பயன்கள் இருக்கும் என்று ஸ்ரீ வாழை யூனிவர்ஸில் நம்ம பதிவிடுகிறோம். வாழை யூனிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி ஒரு லைக்கும் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வரும்.